elonmusk இன் tesla கார் நிறுவனத்தின் முதல் ஷோரூம் mumbai யில் திறக்கப்பட்டுள்ள நிலையில் டியர் எலான் பாய் என்ற மீம்களுடன் இந்தியர்கள் எதிர்வினையாற்றி வருகின்றனர். இதுகுறித்து தற்போது பார்க்கலாம். உலகின் முன்னணி மின்வாகன உற்பத்தி நிறுவனமான tesla நிறுவனம் இந்தியாவிலும் தனது விற்பனையை தொடங்கியுள்ளது. இதற்காக மகாராஷ்டிரா mumbai யில் தனது முதல் ஷோரூமை tesla நிறுவனம் திறந்துள்ளது. அம்மாநில முதலமைச்சர் devendrafadnavis இந்த ஷோரூமை திறந்து வைத்தார். குர்லா பகுதியில் ஆப்பிள் ஸ்டோர் அருகே நான்காயிரம் சதுர அடி பரப்பளவில் tesla நிறுவனத்தின் மையம் அமைந்துள்ளது. mumbai இந்தியாவின் நிதி மற்றும் வணிக தலைநகராக மட்டுமல்லாமல் உயர் வருமானம் கொண்ட வாடிக்கையாளர்கள் மற்றும் மேம்பட்ட எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் சார்ஜிங் கட்டமைப்பும் இருக்கிறது. இதனால் ஏற்கனவே மின்சார வாகனங்களுக்கான முக்கிய சந்தையாக mumbai திகழ்ந்து வருகிறது. இதையே காரணமாக கொண்டு tesla தனது india வர்த்தக திட்டத்தின் முதற்கட்டமாக mumbai யை தேர்வு செய்துள்ளது. இந்த ஷோரூம் வாடிக்கையாளர்களுக்கு tesla வாகனங்களின் விவரங்களை இங்கு அறிந்து கொள்ளலாம். tesla தனது பிரபலமான ஒய் மாடல்களை முதற்கட்டமாக இந்திய சந்தையில் அறிமுகப்படுத்துகிறது. இதன் விலை இந்திய மதிப்பில் ஐம்பத்தி ஒன்பது லட்சத்து எண்பத்து ஒன்பதாயிரம் ரூபாயில் இருந்து அறுபத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வரை இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருமுறை சார்ஜ் செய்தால் ஐநூறு கிலோமீட்டர் தொலைவு வரை செல்லும் திறன் கொண்டதாக இருக்கும் என சொல்லப்படுகிறது. இதனிடையே சமூக வலைதளங்களில் சிலர் இதனை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். அதாவது இந்தியாவில் tesla மாடல் காரை வாங்கினால் அந்த நிறுவனத்திற்கு முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாயும் அரசுக்கு வரியாக இருபத்தி எட்டு லட்சமும் செலுத்த வேண்டும் என்ற தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இது பணம் பறிக்கும் செயல் எனவும் பலர் விமர்சனம் தெரிவித்துள்ளனர். மற்றொருவர் கிட்டத்தட்ட காரின் விலையில் சரிபாதி அளவுக்கு வரி விதிக்கப்படுகிறது என்றும் டெஸ்லாவுக்கு பதிலாக TAX-LA என அழைக்கலாம் எனவும் விமர்சித்துள்ளார். சிலர் இறக்குமதி வரி மற்றும் பிற வரிகள் உட்பட tesla மாடல் ஒய்யின் விலை இரட்டிப்பாக்கப்படுவதாகவும் அத்துடன் சாலை வரி, காப்பீடு, ஜிஎஸ்டி போன்றவை சேர்க்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் tesla கார்களை உற்பத்தி செய்ய தொடங்கும் வரை அல்லது குறைந்தபட்சம் அசெம்பிள் செய்ய தொடங்கும் வரை இது வெற்றி பெறாது என தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் அது ஒரு பெரிய வரி சுமை என்றும் எந்த நாடும் தனது குடிமக்களுக்கு இப்படி வரி விதிக்கிறதா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்தியாவில் மின்னணு வாகன இறக்குமதிக்கு எழுபது சதவீத வரி மற்றும் முப்பது சதவீத லக்ஸரி TAX ஆகியவை சேர்ந்து வருவதே இதன் விலை அதிகரிப்புக்கு காரணம் என டெஸ்லாவின் தலைமை நிதி அதிகாரி வைபவ் தனேஜா தெரிவித்துள்ளார்.